வணக்கம். கனகதாரா ஸ்லோகம் பதிமூணு பதினாலு. நமோஸ்து ஹேமாம்புஜ பீட்டிகாயை நமோஸ்து பூமண்டல நாயிகாயை நமோஸ்து தேவாதி தயாபராயை நமோஸ்து ஸார்ங்காயுத வல்லபாயை நமோஸ்து தேவ்யை ப்ருகுநந்தனாயை நமோஸ்து விஷ்ணோருசித்திதாயை நமோஸ்து லக்ஷ்மியை கமலாலயாயை நமோஸ்து தாமோதர வல்லபாயை. இன்றைக்கி சங்கடஹர சதுர்த்தி. பிள்ளையார் பூ சுழி கோலம் போட்டு பிள்ளையார் பூஜையும் அவரோட போற்றியும் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் வந்து சந்தோஷி மாதா பூஜை பண்ணியாச்சு. அதோட நான் இன்றைக்கி வந்து ஸ்பெஷலாக கனகதாரா ஸ்தோத்திரம் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் லாங் வீடியோவில் உங்களுக்கு தரேன். ஸோ வாங்க அதை எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறது வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இன்றைக்கி சின்ன கிளிப்பிங் எங்கள் வீட்டில் என்னெல்லாம் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறது வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு ஷோவுக்காக காட்டியிருக்கேன். ஸோ க்ளீனிங் எல்லாம் எல்லாம் முடிஞ்சிருச்சு, பூஜையும் முடிஞ்சிருச்சு. ஜஸ்ட் ஒரு நைன் தேர்ட்டிக்குள்ளே எல்லா வேலைகளும் முடிஞ்சிருச்சு.